வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நெக்ஸ்ட் டைம் நீங்கள் மட்டன் வாங்குறப்ப கூட நல்லி எலும்பும் சேர்த்து வாங்கி இந்த மாதிரி குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள். First oil 4 tablespoon. Oil heat ஆனதும் பட்டை, சோம்பு, கிராம்பு, கல்பாசி, பிரிஞ்சி இலை, ஏலக்காய் ஆட் பண்ணிக்கணும். 10 சின்ன வெங்காயம், தக்காளி 2 ஆட் பண்ணிக்கணும். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்க மட்டன் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஆயில்லையே வதக்கிடணும். ஆயிலே நல்லா சுருண்டு இந்த மாதிரி வரும்போது உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வீட்டிலேயே அரைச்ச masala powder, coriander powder, red chilli powder, garam masala powder, 3 glass water add பண்ணி நல்லா கொதி வரணும். இஞ்சி, பூண்டு, தேங்காய், சோம்பு, பட்டை, ஏலக்காய், கிராம்பு, லவங்கம், கசகசா, கொஞ்சம் சின்ன வெங்காயம் எல்லாத்தையும் பேஸ்ட்டாக அரைச்சி குழம்புல ஆட் பண்ணிக்கலாம். நல்லா குழம்பு கொதிச்சு வரும்போது கொத்தமல்லி இலை தூவி இறக்கிடலாம். சூடான சாப்பாடில் இந்த குழம்பு ஊற்றி சர்வ் பண்ணி பாருங்கள்.